வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் நம்ம ஒரு வீடு இல்லை ரெண்டு வீடு சேல்ஸு கொண்டு வந்திருக்கோம். பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ரெண்டுமே புது வீடு. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பெயிண்டிங் பண்ணி ரெடியாக கொண்டு வந்திருக்கு. நீங்கள் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் வீட்டில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரே தனி காம்பவுண்டுக்குள்ளே வந்துடும். இது மூணு சென்ட் லேண்டில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங்கில் கட்டின வீடு. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் இருக்குது. அம்பாசமுத்திரம் மெயின்லேயே வந்துடும். நார்த் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஸ்பேசியஸான Car Parking பதினாறுக்கு பன்னிரெண்டுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரீன் கலர் பெயிண்டிங் அட்டகாசமாக இருக்குது வீட்டுக்கு. நல்ல பெரிய கார்டனிங் ஏரியாவும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. அம்பாசமுத்திரம் டு விக்ரமசிங்கபுரம் ரோட்டு பக்கத்தில், அதாவது அம்பாசமுத்திரம் டு பாபநாசம் ரோட்டுக்கும் பக்கத்துலேயே வந்துடும். ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பஸ் ஸ்டாப்பும் இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. பாபநாசம் இங்கேருந்து நாலே கிலோமீட்டர். அம்பாசமுத்திரம் சிட்டி மெயின்லேயே வந்துடும். இது அடுத்த வீடு. இந்த ரெண்டு வீட்டுக்கு தான் இந்த காம்பவுண்டு. ஸோ இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா மொத்தம் நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. கார்டனிங் ஏரியா எவ்வளோ இடம் ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் அட்டகாசமாக இருக்குது. பெயிண்டிங்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீங்கள் ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பேரண்ட்ஸ் உங்கள் பசங்களுக்கு ரெண்டு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீட்டை சூஸ் பண்ணுங்கள். பார்க்கிங்கோட சைஸ் பதினாறுக்கு பதினெண்டு பன்னிரெண்டுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களில் நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். ஹாலோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஹால் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஹால்லேயே டிவி யூனிட்டும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சைடில் செல்ஃப்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஷோகேஸ் சூப்பராக வச்சுக்கலாம். அந்த பக்கம் பூஜை ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. எந்தெந்த முக்கில் எந்தெந்த இது வரணும் அப்படிங்கிறது பில்டர் எல்லாமே தெளிவாக பக்காவாக பிளான் போட்டு பண்ணியிருக்காங்க. இதோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அம்பாசமுத்திரத்தில் நிறைய பேர் வீடு கட்டிங்க. அம்பாசமுத்திரம் கல்லிடைக்குறிச்சி பகுதியிலையும் நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. ஃப்ளாட்டுகளும் நிறைய ஃப்ளாட் சேல்ஸ்க்கு இருக்குது. அம்பாசமுத்திரம் கோயில் பக்கத்தில் நம்மகிட்ட ரெண்டு ஃப்ளாட் சேல்ஸ்க்கு இருக்குது. அம்பாசமுத்திரம் ஊரில் கமர்ஷியல் இடமும் ரெண்டு இடம் சேல்ஸ்க்கு இருக்குது. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். அடுத்து வீட்டோட கிச்சன் பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே பின்னாடி ஒரு புறவாசல் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்டில் இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்குது. அம்பாசமுத்திரம் டு பாபநாசம் போகிற பஸ் எல்லாமே அந்த ரூட்டில் நின்று தான் போகும். ஸோ ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப், ஸ்கூல், ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குது.
அடுத்து வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. ஸோ இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக கேட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ளாட்டுகளும் நம்மகிட்ட சேல்ஸ்க்கு இருக்குது. அம்பாசமுத்திரம் விக்ரமசிங்கபுரம் பகுதியில் உங்களுக்கு ஒரு நல்ல வீட்டை சொந்தமாக்கிடணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள், ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிடுங்க, லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். ஸோ வீட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி ஃபஸ்ட் குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் சுற்றி வர்ற மாதிரி காம்பவுண்ட் இருக்குது, ஸ்பேசியஸாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ தரமான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தரமான கட்டின வீடு அம்பாசமுத்திரம் மெயின்லேயே வந்துடுது. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் இருக்குது, ஃபுல்லாக போர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி சர்வீஸ் இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்து அப்படியே குடியேறலாம். வேறு எந்த சின்ன சின்ன வேலைகள் எதுவுமே பார்க்க வேண்டியிருக்காது. கபோர்டு ஒர்க் பண்ணணும்னா நீங்களே பண்ணிக்கலாம். ஸோ Panchayat வாட்டரும் நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த வீட்டை நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். வாங்கன்னு நினைக்கிறவங்க இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, ரெண்டு வீடு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. தரமான மெட்டீரியலை யூஸ் பண்ணி சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண இந்த வீடு உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடுங்க. நம்ம அம்பாசமுத்திரம் மெயின்லேயே வந்துடுது.